யோவான் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதுல இயேசு சொல்றார் பாருங்க, அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். எதை குறித்து சொல்றாரா யோவான் சொல்றார் பாருங்க. எதை குறித்து சொல்றாரா? அடுத்த வசனம், பரிசுத்த ஆவியானவரை குறித்து சொல்லுகிறார். வேதத்துல நான்கு சுவிசேஷங்கள் இருக்குதுன்னு சொன்னேன். மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். இந்த நாலு சுவிசேஷமும் ஏதேன் தோட்டத்துல ஓடுன நாலு நதிகளுக்கு ஒப்பனையா இருக்கு. ஒவ்வொரு சுவிசேஷமும் ஒவ்வொரு பரிசுத்தவான் எழுதுறார். மத்தேயுல மத்தேயு யாருக்கு எழுதுறாருன்னா யூதர்களை மையமா வச்சு எழுதுறார். யூதர்களுக்கு என்ன சொல்ல வர்றாரு? இயேசுதான் மேசியா, அவர்தான் உங்களுடைய ராஜா. மத்தேயு இரண்டாம் அதிகாரத்துல வாசிக்கும் போது யூதருடைய ராஜா எங்க பிறந்திருக்கிறார், யூதருடைய யூதருக்கு ராஜாவாய் பிறந்திருக்கிறவர் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப மத்தேயு எதை போக்கஸ் பண்றாரு? யூதர்களுக்கு ராஜா இயேசு, அதை போக்கஸ் பண்ணி அவர் எழுதுறார். மார்க்ல மார்க் என்ன எழுதுறாருன்னா, மார்க் வந்து ரோமர்களுக்கு எழுதுறார். ரோமர்களை மையமா வச்சு எழுதுறார். ரோமர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அடிமைகளை நிறைய வச்சு வேலை வாங்குவாங்க. ஒரு ரோமனுக்கு வந்து நிறைய அடிமைகள் இருந்தாங்கன்னா அவன் பெரிய ஆளுன்னு அர்த்தம். அதனால அது என்ன சொல்ல வர்றாருன்னா, அடிமைகளுக்கு அடிமையா இயேசு இந்த பூமிக்கு வந்து உங்களுக்காக என்ன பண்றாரு, ஊழியம் செஞ்சிருக்கிறாரு, அவருடைய நேசத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி மார்க்கு ரோமர்களை மையமா வச்சு அவர் எழுதுறார். லூக்கா வந்து கிரேக்கர்களை மையமா வச்சு எழுதினார். அந்த நாட்கள்ல நாலு குரூப் இருந்துச்சு. ஒன்னு யூதர்கள், ரெண்டாவது ரோமர்கள், மூணாவது கிரேக்கர்கள், நாலாவது சபை. அல்லேலூயா. அப்போ லூக்கா என்ன செய்யறாருன்னா கிரேக்கர்களை மையமா வச்சு, கிரேக்கர்கள் எதை தேடுறாங்களா? யூதர்கள் அடையாளத்தை தேடுகிறார்கள், கிரேக்கர்களோ ஞானத்தை தேடுகிறார்கள், தத்துவ புருஷர்களை தேடுகிறார்கள். அதனால சாக்ரடீஸ் போன்ற பெரிய பெரிய தத்துவ மேதைகள் என்ன பண்ணாங்க, கிரேக்க தேசத்துல எழும்புனாங்க. அவங்களுடைய வார்த்தைகள் என்ன பண்றாங்க, பொன்னேடுகளில் பொறித்திருக்கிறார்கள். அல்லேலூயா. அதனால கிரேக்கத்திலேயே பிறந்த சாக்ரடீஸ் என்ன சொன்னார்னா, நான் என்ன தத்துவ மேதை, எனக்கு பின்னாடி ஒருத்தர் வருவார், அவர் பின்னாடி நூறு வருஷம் கழிச்சு இயேசு வந்தார், எனக்கு பின்னாடி ஒருத்தர் வருவார், உலகமே வியக்கக்கூடிய ஒரு ஞானி. அந்த ஞானி வந்து மனுஷர்களிடத்துல எப்படி உறவாடணும், தேவனிடத்துல எப்படி உறவாடணுங்கிற அந்த ஞான மார்க்கத்தை நம்மளுக்கு என்ன பண்ணுவாரு, போதிப்பார் அப்படின்னு தன்னுடைய சீசர்களுக்கு சொன்னார். அதனால கிரேக்கர்கள் ஞானத்தை தேடுகிறார்கள். லூக்கா என்ன சொல்றாரு, கிரேக்கர்களே நீங்கள் தேடுகிற அந்த சர்வ ஞானி இயேசு கிறிஸ்து தான் அப்படிங்கிறத மையமா வச்சு அவர் எழுதுறார். யோவான் யாருக்கு எழுதுறாரு அப்படின்னா சபையை மையமாய் வைத்து எழுதுகிறார். சொல்லுங்க, யோவான் யாருக்கு எழுதுறாரு?
சபையை
சபையை மையமாய் வைத்து எழுதுகிறார். நமக்கு எழுதுறார். சொல்லுங்க, யோவான் சுவிசேஷம் யாருக்கு?
நமக்கு. வேதம் எல்லாமே நம்மளுக்கு தான். குறிப்பா நம்மளுக்கு தனிப்பட்ட விதத்துல யோவான் சுவிசேஷம் சபையை போக்கஸ் பண்ணி பாருங்க. மத்த மூணு சுவிசேஷத்துலையும் பொதுவா ஆண்டவர் பேசுற மாதிரி இருக்கும் எல்லாத்துக்கூட. யோவான் சுவிசேஷத்துல மட்டும் இண்டிவிஜுவலா பேசுற மாதிரி இருக்கும். அல்லேலூயா. தனிப்பட்ட விதத்துல பேசுற மாதிரி இருக்கு சபையில. அதனால யோவான் சுவிசேஷம் அதுல சொல்லும் போதுதான் இந்த நதியை பத்தி பேசுறார். அல்லேலூயா சொல்லுங்க. அப்ப சபை என்கிற ஏதேனிலிருந்துதான், சபை என்கிற ஆலயத்திலிருந்துதான் அந்த நதி புறப்பட வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பம். அப்ப ஏதேன் நீங்க தான், தேவனுடைய ஆலயமும் நீங்க தான், கிறிஸ்துவின் சரீரம் நீங்க தான். உங்களுக்குள் இருக்கிற அந்த நதிகள், நிறைய நீர்க்கால்கள் இருக்குது. என்ன நீர்க்கால்கள் இருக்குது? நிறைய நீர்க்கால்கள் இருக்குது. உங்களுக்கு தேவையான எல்லாமே அந்த நதியில் இருக்குது. பக்கத்துல கை பிடிச்சு சொல்லுங்க, எல்லாமே
எல்லாமே
உங்களுக்குள் இருக்கிற அந்த நதியில இருக்குது.
உங்களுக்குள்ள இருக்கிற அந்த நதியில இருக்குது.
இப்ப இந்த நதி என்ன பண்ணணும்?
இந்த நதி
ஓபன் பண்ணணும். எப்படி ஓபன் பண்றாரு? ஏதேனிலிருந்து அந்த நதி என்னாச்சு? ஓட ஆரம்பிக்குது. அங்கதான் கேட் வால் இருக்குது. அப்ப ஏதேனிலிருந்து புறப்படுகிற முதல் நதி பாருங்க, உங்களுக்குள் இருக்கிற நதி, முதல் நதி பைசோன். வாசிங்க, ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம், பத்துல இருந்தே வாசிப்போம். தோட்டத்துக்கு தண்ணீர் பாயும்படி ஏதேனிலிருந்து ஒரு நதி ஓடினது. இப்ப நதியை எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு சொன்னேன்? நதியை ஸ்டார்ட் பண்ணணும்னா முதல்ல பைபிள் எடுக்கணும். சங்கீதம் நாற்பத்தாறு எடுக்கணும். நாலு அஞ்சு மேல கையை வைக்கணும். உங்க விரலை வையுங்க. விரலை வச்சு எனக்குள்ள ஒரு நதி இருக்குது, எனக்குள்ள ஒரு நதி இருக்குது, எனக்குள்ள ஒரு நதி இருக்குது.
இருக்கு.
அந்த நதி என்ன பண்ணுது? முதல்ல என்னை சந்தோஷப்படுத்துது. சொல்லுங்க, அந்த நதி என்ன பண்ணுது முதல்ல?
சந்தோஷப்படுது.
நீங்க சந்தோஷப்படும் பொழுது ஏதேனிலிருந்து அந்த நதி ஓடும். சந்தோஷம் ஏதேன்னா சந்தோஷம், மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியிலிருந்து தான் என்ன பண்ணும்? அந்த நதி ஸ்டார்ட் ஆகும். அப்ப அந்த ஊற்றுக்கண்ணை, இந்த சந்தோஷம் என்கிற ஊற்றுக்கண்ணை பிசாசு என்ன பண்ணுவான்? எப்பவுமே தூற்றி போட பார்ப்பான். ஈசாக்குடைய வாழ்க்கையில அதான் நடந்துச்சு. ஈசாக்குன்னு என்ன அர்த்தம்? ஈசாக்கு என்றால் சந்தோஷம்னு அர்த்தம். ஈசாக்கு தோண்டின துறவுகள் ஈசாக்கில் இருந்துதான் அந்த நதி அங்கங்க அங்கங்க பாய கர்த்தர் சித்தம் வச்சிருந்தார். இப்ப என்ன பண்ணாரு? ஈசாக்கு தோண்டின எல்லா துறவுகளையும் அபிமெலேக்குங்கிற அந்த உலகத்தின் அதிபதி பெலிஸ்தியன் என்று சொல்லப்படுகிற அந்த வலுசர்போ தூற்றி போட ஆரம்பிச்சு. எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும்,
எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும்,
யார் உங்களை தூற்றி போட நினைச்சாலும்,
யார் உங்களை தூக்கி போட நினைச்சாலும்,
உங்க தூற்று உங்க ஊற்று கண்ணை
உங்க ஊருக்கு
யாரும் தூற்றி போட முடியாது.
யாரும் தூக்கி போட முடியாது.
ஏன்னா ஊற்றிலிருந்து வரல, ஆற்றிலிருந்து வருது.
ஏன்னா ஊற்றிலிருந்து வர்ற ஆற்றிலிருந்து
அல்லேலூயா.
இல்லையா? ஊற்றா இருந்தா தூற்றிடலாம், காட்டாத்த யாரும் தடை போட முடியாது. சொல்லுங்க, நான் காட்டாறு. இந்த நதி யாராச்சும் தடுக்க முடியுமா? உம் ஈசாக்கு தோண்டின துறவை அவன் தூற்றி போட்டிருக்கலாம். இயேசு நம்முடைய ஈசாக்கு, அவர் நமக்குள்ள நதியை வச்சிருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க. பிசாசால அதை தூற்றி போட முடியாது.
ஆமென்.
நீங்க பிசாசு கொண்டு வருகிற சோதனை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அந்த ஊற்று வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதுதான் சொல்றார், ஏதேனிலிருந்து அந்த நதி ஓடி. அதை அண்டர்லைன் பண்ணுங்க. ஏதேனிலிருந்து ஒரு நதி நிக்கல, ஏதேனிலேயே நிக்கல, ஏதேனிலே ஏதேனிலேயே நிக்கல. அந்த நதி என்ன பண்ணுச்சு? ஆமா, சந்தோஷமா இருந்தீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், உங்களுக்குள்ள இருந்து நதி புறப்பட ஆரம்பிச்சு. மன மகிழ்ச்சி நல்ல நல்ல மருந்து. சந்தோஷமா இருந்தீங்கன்னா டாக்டர்கிட்ட போகவே வேண்டியதில்லை. அதனாலதான் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வந்த உடனே அந்த சந்தோஷத்தை நமக்குள்ள இருந்து என்ன பண்றாரு? இப்போ பிசாசு வந்து என்ன பண்ணல, நதிய மூடல. நாம தான் என்ன பண்றோம், கொப்புன்னு மூடிட்டு ஊற்றுக்கண்ணை வச்சிருக்கு. இப்ப வாசிங்க, ஏதேனிலிருந்து ஒரு நதி ஓடும், அங்கே இருந்து பிரிந்து நாலு பெரிய ஆறுகளாயிற்று. பிரான்ச் நிறைய என்ன ஆகுது, பிரான்ச் ஓபன் ஆகுது. இங்க பிசினஸா இருந்தாலும் சரி, ஊழியமா இருந்தாலும் சரி, உங்களுடைய பொருளாதார ஆசீர்வாதங்களா இருந்தாலும் சரி, நிறைய பிரான்ச்சஸ் என்ன ஆகணும், ஓபன் ஆகும். அது எங்க இருக்குது? எல்லாம் யார் கையில் இருக்குது? எல்லாமே உங்க வாயில் இருக்குது. சொல்லுங்க, எல்லாமே எங்க இருக்குது? வாயில் இருக்குது. இருதயத்தின் நிறைவினால், இருதயம் பரிசுத்த ஆவியில நிறைஞ்சிருந்ததுன்னா, இந்த ஜீவ நதியில நிறைஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பா அந்த வாய் சும்மா இருக்காது, ஓபன் பண்ணிடும். நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரத்துல வாசிச்சு பாருங்க, நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்று. நீங்க வாயை திறந்தீங்கன்னா போதும், எனக்குள்ள ஒரு நதி இருக்குது அப்படின்னு புரிஞ்சுட்டு நீங்க வாயை திறந்தீங்கன்னா, சந்தோஷப்பட்டீங்கன்னா அந்த நதி என்ன ஆகுனா உங்களுக்குள்ள இருந்து பாய ஆரம்பிக்கும். இதெல்லாம் சீக்ரெட். முதலாம் ஆற்றுக்கு பைசோன் என்று பேர். அது ஆவிலா தேசம் முழுவதையும் சுற்றி ஓடும், அவ்விடத்திலே பொன் விளையும். முதல் ஆற்றுக்கு என்ன பேரா? பைசோன் அப்படிங்கிற அந்த எபிரேய பதத்துக்கு என்ன அர்த்தம்னா இன்கிரீஸ், பெருக்கம். சொல்லுங்க, பெருக்கத்தின் நதி.
பெருக்கம்.
எனக்குள்ள ஒரு நதி இருக்குதுல்ல, அந்த நதி சந்தோஷ நதி மட்டும் இல்ல, ஜீவ நதி மாத்திரமல்ல, வற்றாத நதி மாத்திரமல்ல, அந்த நதியை யாராலையும் தடுக்க முடியாது. அந்த நதி எனக்குள்ள இருந்து நான் வாயை திறந்து கர்த்தருடைய சமூகத்துல, உம்முடைய சமூகத்திலே ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. உமது பேரின்ப நதியினால் என் தாகத்தை தீர்க்கிறேன். அந்த பேரின்ப நதிக்குள்ள நான் மூழ்கும் போது, அந்த பேரின்ப நதியை நான் ஓபன் பண்ணும் போது அதாவது சந்தோஷப்படும் போது. நான் சந்தோஷப்பட்டேன்னா அந்த ஊற்று அப்படியே வெடிக்கும். ராஜா கேட்கிறார் நெகேமியா, நீ துக்கமுகமா இருப்பது என்ன? நீங்க துக்கமா இருந்தா பிசாசு அப்படியே சிரிச்சு இருப்பான். நீங்க சிரிச்சீங்கன்னா பிசாசு துக்கப்படாது. நீங்க அழுதீங்கன்னா அவங்க சிரிப்பா, நீங்க சிரிச்சீங்கன்னா அவன் அழுவான். இப்ப புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? உங்களுக்குள்ள ஒரு நதி இருக்குதுங்க. அந்த நதியை நீங்க எப்படி ஓபன் பண்ணணும்னா, கர்த்தருடைய சமூகத்துல நீங்கள் சந்தோஷப்படும் போது, சந்தோஷமா பாட்டு பாடும்போது, சந்தோஷமா அந்நிய பாஷைகளை பேசும்போது, சந்தோஷமா வசனங்களை வாசிக்கும் போது அந்த நதி என்ன ஆகுது? ஓபன் ஆக ஆரம்பிச்சு. அல்லேலூயா. முதல் நதிக்கு பேரு பைசோன். பைசோன் என்று சொன்னால் இன்கிரீஸ், பெருக்கம். சொல்லுங்க,
பெருக்கம்.
எதுல எல்லாம் உங்களுக்கு நெருக்கு இருக்குதோ அதெல்லாம் என்ன ஆகு? இஸ்ரவேல் ஜனங்க நெருக்கத்திலும் பெருகினார்களா? நெருக்கத்திலும் பெருக்கம் அவங்களுக்கு. இப்ப நம்ம சந்தோஷமா இருந்தா எவ்வளவு பெருகுன்னு பாருங்க. சந்தோஷம் என்ன பண்ணுதான்? பெருக்கத்தை கொடுக்குதா? சொல்லுங்க. சந்தோஷம் என்கிற நதி பேரின்ப நதின்னு சொல்லுது வசனம். அந்த பேரின்ப நதியில பெருக்கம் இருக்கு. வீட்டுல ஏன் நெருக்கம், வீட்டுல ஏன் குறைவு அப்படின்னு சொன்னா அங்க என்ன இல்லை, சந்தோஷங்கிற நதி ஓப்பன் ஆகல. நீங்க சந்தோஷப்பட்டு களி கூர்ந்தீங்கன்னா, அதான் வசனம் சொல்லுது, கர்த்தரிடத்திலே மனமகிழ்ச்சியாயிரு, அப்பொழுது அவர் உன் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு அருள் செய்வார்.
உனக்காக செய்வார்.
எப்படி மனமகிழ்ச்சியா இருக்கிறது? கர்த்தருடைய சமூகத்துல தாவீது சொல்றாரு பார், சங்கீதம் பதினாறாம் அதிகார கடை பதினாறாவது சங்கீதம் கடைசி ரெண்டு வசனத்துல, ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்தினி, உம்முடைய சமூகத்திலே ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுனீங்க. அது என்ன வழியா? ஜீவ வழி. அந்த வழியில மரணமே கிடையாது. அந்த வழியில ஃபெயிலியரே இல்லை. அதுக்கு பேர் தான் ஜீவ மார்க்கம். தோல்வி அடையாத பாதை, மரணமே இல்லாத பாதை, நஷ்டமே இல்லாத பாதை, கஷ்டமே இல்லாத பாதை, நெருக்கமே இல்லாத ஒரு பாதைய எனக்கு நீங்க காட்டுனீங்க. அது என்ன பாதைனா, உம்முடைய சமூகத்துல நான் சந்தோஷமா இருக்கிறது. நீ கர்த்தருடைய சமூகத்துல ஆவியில் நிறையும் போது அந்த சந்தோஷ நதி ஆட்டோமேட்டிக்கா ஓபன் ஆயிடும். அப்போ பெருக்கம் வேண்டும் என்றால் சொல்லுங்க, பெருக்கம் எங்க இருக்குது? ஆடு ஆடுகளின் பெருக்கம், மாடுகளின் பெருக்கம், நிலத்துக்குரிய பெருக்கம், ஆஸ்திகளுக்குரிய பெருக்கம், பொன் வெள்ளிக்குரிய பெருக்கம், பணத்துக்குரிய பெருக்கம், தொழிலுக்குரிய பெருக்கம் எங்க இருக்குது? உங்க உள்ளம் என்கிற அந்த நதியில் இருக்குது, அந்த உள்ளத்துல இருக்குது. அல்லேலூயா.
Hallelujah.
வசனம் சொல்லுது பாருங்க, மனுஷனுடைய யோசனை ஆழமான தண்ணி மாதிரி இருக்குதா, புத்திமானதை கொண்டெடுப்பான். அப்ப உள்ளத்துல இயேசு ஜீவ தண்ணீருள்ள நதிகளா பரிசுத்த ஆவியானவரை வைத்திருக்கிறார். அந்த நதியை நீங்க சந்தோஷமா ஓபன் பண்ணீங்கன்னா, அல்லேலூயா,
Hallelujah.
அந்த நதி போய் என்ன பண்ணுதா? என்ன வசனம் சொல்லுது பாருங்க. அந்த நதி பைசோன் நதி ஆவிலா தேசம் முழுவதையும் சுற்றி ஓடும், அவ்விடத்திலே பொன் விளையும். பொன் விளையணும். ஆசைப்படுறீங்களா? எதிர்பார்க்கிறீங்களா? எனக்குள்ள ஒரு நதி இருக்குது, அந்த நதியை நான் சந்தோஷமா ஓபன் பண்ணும்போது அந்த நதியிலிருந்து என்ன ஆகும்? பொன் விளையும். இந்த சேனலை ஓபன் பண்ணு, இந்த சேனலை மாத்திட்டு அடுத்த சேனலை போடு. எல்லாம் ரிமோட்டு கிட்ட தான் இருக்குது வேலை. எது ரிமோட்டு? உங்க மைண்டு தான் ரிமோட், உங்க சிந்தை தான் ரிமோட். அதை கொஞ்சம் மாத்துனீங்கன்னு வச்சுக்கோங்க, மாறிடும் எல்லாமே. அல்லேலூயா.
Hallelujah.
அப்ப பைசோன் ரிவர் போற இடத்துல பொன் பெருகுது. வீட்டில் இருக்கிற அந்த கோல்டு பெருகணும்.